கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாங்க. இதுல அதிமுக, ஓபிஎஸ், இபிஎஸ் மற்றும் இந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு தொடர்ந்து திரு சூரியமூர்த்தி, இவங்க 4 பேரும் விளக்கம் தர கூறப்பட்டிருக்கு. 23ஆம் தேதி விளக்கம் தர வேண்டும். இதனால இரட்டை இலை சின்னம் இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் தரப்பு அதிமுகன்னு கிளைம் பண்ணிக்கிற இந்த தரப்பிலிருந்து மாறி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? இந்த காலிங்கிறது என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
இல்லை, இப்போ 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அது ரஜினி சொன்ன மாதிரி அதனுடைய பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை சின்னம் யாரிடம் இருக்க வேண்டும் என்பதை பாஜக டெல்லி இவ்வளவு காலமும் அதிமுக கட்டுப்பாட்டில் அது விரும்பியதைப் போல அதிமுகவை அதனுடைய நகர்வுகளை அதனுடைய எல்லா வகையான செயல்பாட்டையிலும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பாஜக இப்பொழுது கட்டுப்பாட்டிலிருந்து விலகி இருக்கிற எடப்பாடியை மீண்டும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த வழக்கு, சூரியமூர்த்தியினுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கு, அந்த வழக்கில் இரண்டு நீதிபதிகள் நீதியரசர்கள் நீண்ட காலம் இந்த உரிமைகளுக்காக போராடிய அண்ணன் ஓபிஎஸ்ஸினுடைய இடையீட்டு மனுவையும் ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையம் இறுதி முடிவு வருகிற வரை அனைவருக்கும் சமமான நீதி என்றால் எடப்பாடிக்கும் அந்த இரட்டை இலையை தரக்கூடாது அப்படிங்கிறது சூரியமூர்த்தியினுடைய வாதமாக இருக்குது. அப்போ அந்த சூரியமூர்த்தியினுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு சொல்கிறாங்க. நான் அறிந்த வகையில் தேர்தல் ஆணையம் கட்டாயமாக இந்த முறை இறுதி தீர்ப்பு வருகிற வரை இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வைப்பதற்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. அந்த இரட்டை இலை சின்னம் தான் இப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது எடப்பாடியை ஒரு வலிமையான அல்லது கேள்விக்கு அப்பாற்பட்டு எடப்பாடியிடம் முழுமையாக நீதிமன்றங்களாலும் பொதுக்குழு, செயற்குழு, அமைப்பு விதிகள் திருத்தப்பட்டு இவைகளின் மூலமாக எடப்பாடியிடம் அதிமுக இருப்பதாகத்தான் ஒரு தோற்றம் நீடித்து வருகிறது. ஆனால் வழக்குகளை தொடர்ந்து அண்ணன் ஓபிஎஸ் அந்த பொதுக்குழுவை அந்த பொதுக்குழுவில் இயற்றப்பட்ட தீர்மானத்தை மிக கடுமையாக அந்த இரட்டை தலைமையிலிருந்து அண்ணன் ஓபிஎஸ் வெளியேற்றுவதற்கான அந்த பொதுக்குழு தீர்மானமே செல்லாது என்று நீதிமன்றத்தில் தொடர்ந்து அது தொடர்ந்து நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்திலையும் இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி அந்த தலைமையை அல்லது தனக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கு ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட ஒருவர் போராடி தொடர்ந்து இவ்வளவு நீதிமன்றங்களின் படிக்கட்டுகளை ஏறி அந்த ஒரு நீதிக்கான யுத்தத்தை நடத்தியது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் தான். அப்போ அந்த ஓபிஎஸ்னுடைய நீண்டகால அந்த கோரிக்கை இப்பொழுது தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த உத்தரவின் மூலமாக ஒரு நிவாரணம் அண்ணன் ஓபிஎஸ்க்கு கிடைக்குங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா அவர் இப்போ பாஜகவோடு டெல்லியோடு நெருக்கமான உறவில் இருக்கிறார் அண்ணன் ஓபிஎஸ். ஏற்கனவே உறவில் இருந்த எடப்பாடி இப்பொழுது டெல்லியோடு பாஜகவோடு உறவில் இல்லை என்பதனால்
அப்போ அதுல ஒரு அரசியல் கணக்கு தான் இருக்கின்றீங்க. நீதி பரிபாலன நடைமுறையில ஒரு வழக்கமான நடைமுறையில இந்த சம்மன் வந்து பேசணும், சந்திச்சு பேசணும் election கமிஷன் ஆஃப் இந்தியாவை அப்படிங்கிறது இல்லை. இதுல ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. ஏன்னா அவர் டெல்லியோட ஒட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே.
இல்லைம்மா, அவர் ஏற்கனவே நீண்ட காலமாக டெல்லியோடு மோடியோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த பொழுதும் கூட எடப்பாடியை தான் டெல்லி ஆதரித்தது. எடப்பாடியிடம்தான் கட்சியினுடைய தலைமையை, கட்சியினுடைய சின்னத்தை பாஜக அதன் ரொம்ப நெருக்கமாக இருந்து அதிமுகவுக்கு ஒற்றை தலைமையாக எடப்பாடியை அந்த முடிசூட்டுவதை பாஜக தான் அதை செய்து வெற்றிகரமாக முடித்தது. ஒரு கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையான நெருக்கடியில் இருந்த பொழுதும் பாஜகவின் ஆதரவில் தான் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். அப்போ முதலமைச்சராக அப்பொழுது அவர் இருக்கிற பொழுதே அண்ணன் ஓபிஎஸ்ஐ கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் கட்சியினுடைய துணை முதலமைச்சராகவும் இருந்து இரண்டு பேரையும் சமமாக இருந்து இயக்கியது அரசையும் கட்சியையும் பாஜக. ஒரு கட்டத்தில் எடப்பாடி பாஜகவின் கட்டுப்பாட்டை அல்லது பாஜகவின் விருப்பத்தை நிராகரித்துவிட்டு ஒற்றை தலைமையாக தன்னுடைய ஆதரவை பெருக்கி கொண்டு ஒரு களத்துக்கு வருகிற பொழுது அண்ணன் ஓபிஎஸ் நீதிமன்ற போராட்டத்தை நடத்தினார், மக்கள் மன்றத்தில் பல போராட்டங்களை நடத்தினார், உரிமைக்குழு இப்பொழுதும் போராட்டம் தொடர்ந்து நீடிக்கிறது, மாநாடுகளை நடத்தினார், தேர்தலை தனித்தே சந்தித்தார், தனித்து சந்தித்து இரட்டை இலையையே தோற்கடித்தார்.
சரி, ஓகே. இது அந்த போராட்டத்தினுடைய வரலாறு நம்ம நிறைய பேசிட்டோம். நிச்சயமாக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.